உலகில் முதன் முதலாக தோன்றிய மொழி தமிழ். மனிதனின் உழைப்பிலிருந்து மொழி தோன்றுகிறது. அந்த மொழி தமிழ் என்று தமிழர்கள் நாம் மட்டுமல்ல, உலகில் பல்வேறு மொழியியல் ஆய்வறிஞர்கள் நிறுவுகிறார். அந்த மொழியின் பிள்ளைகள் நாம். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது தமிழ் என்று நம்முடைய தாத்தா மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் தன் ஆய்விலே நிறுவுகிறார். ஆதியிலே மனிதன் காடுகளில் இருந்து இடம்பெயரத் தொடங்குகிற போது அவன் பேசிய மொழியில் இருக்கிற ஒளி வடிவமும் எழுத்து வடிவம் ஒளி வடிவம் இன்றும் தமிழிலே இருக்கிறது என்று அறிஞர் பெருமக்கள் அது எண்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது என்கிறார்கள். இப்படி அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் மனிதன் முதன் முதலாக பேசிய மொழி தமிழ் என்று அலெக்ஸ் கொலியர் சொல்லுகிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எமது ஜப்பான் நாட்டிற்கு தமிழர்கள் வேளாண்மை எப்படி செய்தது என்பதை கற்றுக் கொடுக்க வந்தார்கள். அவர்களின் மொழியில் இருந்த கலை சொற்கள், வேர்ச்சொற்கள், உயிர் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்திக் கொண்டோம் என்று அந்த மண்ணின் மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமு கோனோ சொல்லுகிறார். இப்படி பெருமை கொண்ட ஒரு மொழியின் பிள்ளைகள் நாம். உலகில் எல்லா மொழிகளும் மனிதனால் பேசப்பட்டது. ஆனால் என்னரும் தமிழ் மொழி இறைவனால் பேசப்பட்டது என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். மணி நெற்றி உமிழ் செங்கன் தழல் புரை சுடர் கடவுள் தந்த தமிழ் என்கிறார். சிவனும் முருகனும் பேசிய மொழி. அதனால்தான் அதை நிறைமொழி மாந்தர் மறைமொழி தானே மந்திரம் என்ப என்கிறார்கள். அப்படிப்பட்ட மொழியின் பிள்ளைகள் நாம்.